பார்க்க தங்க கொண்ட ஊசி மாதிரி இருக்குல்ல? ஆக்சுவலி இது ஒரு அழகான கம்மல். சைடு காதே குத்தாமல் ஃபுல் காதும் கவர் ஆகிற மாதிரியான ஒரு கம்மல் போடணுன்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதில் முக்கியமான விஷயமே இது கோல்டு இல்லைங்க, Gold plated silver jewellery. இதோடைய ப்ரைஸ் ஒரு த்ரீ தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் வருது. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அழகழகான குட்டி குட்டி ஸ்டட்டில் ஆரம்பித்து கிராண்டான ஜிமிக்கி வரைக்கும் இருக்கக்கூடிய gold plated silver jewellery collections தான் நம்ம மதுரை இஷ்னா ஜுவல்ஸ்லேருந்து தான் பார்த்துட்ருக்கோம். இந்த ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ் எல்லாமே வெட்டிங்க்கு நீங்கள் வந்து அழகாகவே பேர் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸும் இருக்குது. அடுத்தது க்யூட்டான ஒரு டைமண்ட் லுக்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்கலாமா? இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோன்ஸ் வந்து ஒயிட் ஸ்டோன்ஸ் எல்லாமே ப்ரீமியம் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன்ஸில் ஸ்டைலிஷான கலெக்ஷன்ஸும் இருக்குது. ரொம்ப ட்ரெடிஷ்னலான பேட்டர்னில் ரொம்ப அழகான பேட்டர்னும் இருக்குது. அதே சமயத்தில் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டோன்ஸ் வச்சு இந்த மாதிரி எலஃபென்ட் பேட்டர்ன், நவரத்னம் இருக்கக்கூடியது, ஸ்டார் டிசைன்னு பெரியவங்க வேர் பண்ணுற மாதிரியும் இருக்குது. இல்லை ட்ரெண்டியாக சின்ன பசங்க வேர் பண்ணுற மாதிரி கலெக்ஷன்ஸ், நீங்கள் ரிசப்ஷனுக்கு போடணும், வெட்டிங்க்கு போடணும், ஸ்டோன் வச்ச கலெக்ஷன்ஸ் அண்ட் ஆன்டிக் ஃபினிஷில் கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ்னு எக்கச்சக்கமான பேட்டர்ன்ஸை அடுக்கி வச்சுருக்காங்க நம்ம மதுரை ஈஷ்னா ஜுவல்ஸை. நீங்கள் நேரில் ஷாப்புக்கு விசிட் பண்ணியும் வாங்கிக்கலாம். ஆன்லைன் மூலமாக ஆர்டர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள்.